Vijay Kaveri யோட லவ் ட்ராக் மட்டுமே கொண்டு போனால் சீரியல் ரொம்பவே சூப்பராக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் போட்டு தெரிவிங்க. விஜயும் குமரனும் சாரதா வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சாரதா வந்து Vijay கிட்ட, தம்பி நீங்கள் எந்த அளவுக்கு செய்வீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
இல்ல.
தம்பி இந்த உதவியை நான் எப்பயுமே மறக்க மாட்டேன். இந்த பத்திரம் என் கைக்கு வந்ததுக்கப்புறம் என் வீட்டுக்காரரு என் கூடவே வந்த மாதிரி ஃபீலிங்காக இருந்துச்சு. Vijay இருந்துக்கிட்டு, அத்தை அன்னைக்கு வாக்கிங் போகும்போது நீங்கள் ஃபீல் பண்ணி கண் கலங்கி பேசிக்கிட்டு இருந்தீங்கல்ல, அது எனக்கு மனசு கஷ்டமா இருந்தது. அந்த பத்திரத்தை எப்படியாவது வாங்கி கொடுக்கணும்னு மட்டும்தான் என்னோட நோக்கமா இருந்துச்சு. இன்னைக்கு அவன் கையாலேயே கொண்டு வந்து கொடுத்தான் பாத்தீங்களா. கங்கா இருந்துகிட்டு, அந்த பத்திரத்தை கொண்டு வந்து கொடுத்ததுனாலலாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இதுக்கு மேலதான் அந்த பசுபதியோட ஆட்டத்தையே ஆட போறான். அதுக்கப்புறம் தான் நீங்க எல்லாம் என்ன பண்ண போறீங்கன்னு நினைச்சாவே எனக்கு பயமா இருக்கு. ஏ கோதாவரி, அதுக்கெல்லாம் எதுக்கும் பயப்படாத. அந்த பசுபதி இதுக்கு மேல நம்ம கிட்ட வரமாட்டான். நான் அவனை வார்ன் பண்ணி தான் அனுப்பியிருக்கேன். பார்க்கலாம் அவன் என்ன பண்ண போறாங்கிறது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த டைம்ல Kaveri போயிட்டு Vijay யை கட்டி பிடிச்சி, Vijay நீங்க இந்த அளவுக்கு பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. எங்க வீட்டை நீங்க மீட்டு கொடுத்தது நான் இதுக்கு மேல மறக்கவே மாட்டேன். எனக்கு இப்பதான் Vijay ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. Vijay வந்து Kaveri கிட்ட, Kaveri எனக்கு ஆஃபீஸ்ல கொஞ்சம் வேலை இருக்கு, இப்பதான் கம்பெனி ஸ்டாஃப் வேற எனக்கு ஃபோன் பண்ணி கொஞ்சம் வரீங்களா சார்னு சொல்லிட்டு கேட்டாங்க. அதனால எனக்கு கம்பெனிக்கு போக வேலை இருக்கு, நான் இப்ப கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு Vijay அங்கிருந்து கிளம்புறாங்க. அந்த டைம்ல பாட்டி வந்து Vijayக்கு கால் பண்றாங்க. ஏன்பா Vijay நீ எங்க இருக்க? நம்ம வீட்டுக்கு வரணும்னு உனக்கு கொஞ்சம் கூட எண்ணமே இல்லையா? நானும் தாத்தாவும் அன்னைக்கு உங்க வீட்டுல வந்து நாங்க கூப்பிட்டோம்ல, ஆனா அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு வரேன்னு சொல்லி சொன்னேன், ஆனா இன்ன வரைக்கும் காணோம்ப்பா. Vijay நீ இல்லாம நம்ம வீடு என்னமோ மாறி இருக்கு. நீ வரும்போது Kaveri யும் கையோட கூட்டிட்டு வாப்பா, நான் Kaveri யை வந்து ஏத்துக்கிட்டேன்ல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டு Vijay இருந்துகிட்டு, பாட்டி நான் இப்போ நம்ம கம்பெனிக்கு தான் போறேன், ஆஃபீஸ் ஸ்டாஃப் வேற எனக்கு கால் பண்ணாங்க, நான் அங்க போயிட்டு அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு வரேன். Vijay வந்து ஆஃபீஸ்க்கு போனதுக்கு அப்புறம் அந்த ஆஃபீஸ் ஸ்டாஃப் வந்துட்டு ஃபைலை எடுத்துட்டு வந்து, சார் இதெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க சார், ரொம்ப நாள் ஆச்சுல்ல அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. Vijayயும் அதை எல்லாமே செக் பண்ணிட்டு இருக்காங்க. Kaveri வந்து அந்த டைம்ல Vijayக்கு கால் பண்றாங்க. Vijay இருந்துகிட்டு, சொல்லு Kaveri என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏங்க நீங்க ஆஃபீஸ்க்கு போயிட்டீங்கல்ல, பத்திரமா போனீங்கல்ல, எனக்கு வேற நீங்க போறதை நினைச்சாவே பயமா இருக்குங்க, அந்த பசுபதி ஏதாவது பண்ணிடுவானோன்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள ஒரு பயமா இருந்துச்சு, அதுதான் உங்களுக்கு கால் பண்ணேன். ஏ Kaveri நீ இதுக்கெல்லாம் பயப்படாத, அதையெல்லாம் நான் பாத்துக்கிறேன், அவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நீ போயிட்டு அவனுக்கெல்லாம் பயந்துட்டு இருக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. Kaveri வந்து, ஏங்க நானுமே வந்து கம்பெனிக்கு வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல Kaveri நீ வீட்லயே இரு, இந்த மாதிரி கன்சீவா இருக்க டைம்ல நீ எதுக்கு ஆட்டோல வந்துகிட்டு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு Kaveri இருந்துட்டு, இல்லைங்க நான் கண்டிப்பா வந்தே தான் ஆகணும், நீங்க அங்க தனியா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நானுமே வந்து சில வேலைகள்லாம் பண்ணுவல்ல அப்படின்னு சொல்லிட்டு Vijay வந்து சொல்ல சொல்ல கேட்காம Kaveri வந்து வீட்ல இருந்து கிளம்பி போறாங்க. அந்த டைம்ல சாரதா இருந்துகிட்டு, என்னடி உனக்கு தேவையில்லாம அந்த ஆஃபீஸ்லலாம் உனக்கு வேலை, நீ வீட்லயே இருந்து ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே, அங்கதான் Vijay இருக்கிறாரு, Vijay தம்பி பார்த்து பாருல்ல. இல்லம்மா அவருக்கு ஹெல்ப்ஃபுல்லா நானுமே போனாதானம்மா அவருக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் குறையும், அதனால நானுமே போறேன் அப்படின்னு சொல்லிட்டு Kaveri அங்கிருந்து கிளம்புறாங்க. Kaveri வந்து போற வழியில நாலு ரவுடி பசங்க வந்து அந்த ஆட்டோவை மறிச்சு நிக்க வச்சிடுறாங்க. Kaveri வந்து என்ன பண்றதுனே தெரியாம திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இவனுங்கள யாரா இருக்கும், எதுக்காக நம்ம ஆட்டோவை வந்து மறிச்சு நிக்கணும், அதுவும் நம்மளை கடத்துறதுக்காக இவனுங்க பிளான் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு நின்றுட்டு இருக்கும் போது அதுல ஒருத்தவன் வந்துட்டு பசுபதிக்கு கால் பண்ணிட்டு, சார் நீங்க சொன்ன மாதிரியே அந்த Kaveri வந்து இப்போ ஆட்டோல தனியா வந்ததை நாங்க பார்த்தோம், இப்போ Kaveri கூட தான் சார் இருக்கோம், இப்பவே நாங்க தூக்கிட்டு வந்துடவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. பசுபதி இது கேட்டதும் பயங்கரமா கோவப்பட்டுட்டு, டேய் இன்னமாடா நீ என்னை கேட்டுட்டு இருக்கிற, நான் அதுக்கு தாண்டா உன்னை அனுப்பியே வச்சேன், Kaveri எங்கேயாவது தனியா பாத்தீங்கன்னா தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு, அதை விட்டுட்டு என்கிட்ட வந்து கால் பண்ணி கேட்டுட்டு இருக்கிறீங்க. அந்த நாலு ரவுடி பசங்க வந்து காவேரியை பிடிச்சி கார்ல கடத்திட்டு போயிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல Kaveri வந்து மனசுக்குள்ளேயே இவனுக்கு எல்லாம் அந்த பசுபதி வேலையாதான் இருக்கும், அதனால இங்க இருந்து நம்ம எப்படியாவது தப்பிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த டைம்ல Kaveri வந்து வாயில கையை வச்சுட்டு, ஐயோ எனக்கு வாந்தி வர மாதிரி இருக்கு, கொஞ்சம் காரை நிறுத்துறீங்களா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ரவுடி பசங்க இது எல்லாமே கேட்காம காரை வந்து ஓட்டிட்டு போயிட்டே இருக்காங்க. இங்க பாருங்க, நீங்க நிறுத்தலைன்னா நான் இங்கவே வாந்தி எடுத்துருவேன், அப்போ உங்க மேலேயே எடுத்துருவேன், நீங்க என்னை கேட்கவே கூடாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் அந்த நாலு ரவுடி பசங்க சேர்ந்து, டேய் இது வாந்தி எடுத்தோம்னா காரே நாத்தம் அடிக்கும்டா, நீ நிறுத்திரு அப்படின்னு சொன்னதுனால காரை வந்து நிறுத்திடுறாங்க. Kaveri மட்டும் கார்ல இருந்து இறங்கி வாந்தி எடுக்கிற மாதிரி ஆக்டிங் விட்டுட்டு அங்க இருந்து தப்பிச்சு போயிடுறாங்க. இதை பார்த்து நாலு ரவுடி பசங்க, டேய் இங்க தாண்டா வாந்தி எடுத்துட்டு இருந்தா, ஆனா ஆளை காணோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அக்கம் பக்கத்துல தேடி பாக்குறாங்க. ஆனா காவேரியை வந்து கண்டுபிடிக்கவே முடியல. அந்த ரவுடி பசங்க வந்து பசுபதிக்கு கால் பண்ணிட்டு, சார் சார் ஒரு முக்கியமான விஷயம் சார் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு பசுபதி இருந்துகிட்டு, டேய் நான் தான் உங்களுக்கு அட்ரஸ்லாம் சென்ட் பண்ணிட்டேன்ல, அங்க வாங்கடா அப்படின்னு சொல்றாங்க. சார் நாங்க வந்து அதுக்கு கால் பண்ணல சார், நாங்க காவேரியை கடத்திட்டு கார்ல வந்துட்டு இருந்தோம் சார், திடீர்னு காவேரிக்கு வாந்தி வருதுன்னு சொன்னதுனால நாங்க இறக்கி விட்டோம் சார், ஆனா அந்த Kaveri வந்து காணோம் சார் அப்படின்னு சொல்றாங்க. டேய் உங்களையெல்லாம் நம்பி நான் அனுப்பிச்சு விட்டேன் பாரு, அதுக்கு நானே வந்திருப்பேன், நீங்க என்னதான் ச்சே இந்த மாதிரிலாம் நீங்க பண்ணுவீங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லடா. Kaveri அங்கிருந்து தப்பிச்சதுக்கு அப்புறம் Vijay க்கு கால் பண்றாங்க. ஏங்க எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஏன் Kaveri இவ்வளோ பதட்டத்தோட பேசுற, என்னாச்சு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க இந்த மாதிரிலாம் நடந்து போச்சு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay இதை கேட்டு பயங்கரமா அதிர்ச்சி ஆகுறாங்க. Vijay வந்து Kaveri நீ எங்க இருக்கன்னு சொல்லு, நான் இப்போ உடனே வரேன், நீ ஒன்னும் இங்க வர வேண்டாம் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Kaveri இருந்துட்டு, ஏங்க என் கையில கொஞ்சம் அடிபட்டுருச்சு, நான் ஹாஸ்பிட்டல்ல தான் இருக்கேன், நான் சொல்ற ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க வந்துருங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் Vijay வந்து Kaveri பார்க்க ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. Vijay வந்து காவேரியை பார்த்ததும் கண் கலங்குறாங்க. Kaveri என்னால தானே உனக்கு இவ்வளோ பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது Kaveri இருந்துட்டு, எதுக்குங்க இப்ப தேவையில்லாம கண் கலங்கிட்டு இருக்கீங்க, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. இல்ல Kaveri நீ இந்த மாதிரி டைம்ல மாசமாவும் இருக்க, இப்போ போய் உனக்கு இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதுதான் என்னால் ஏற்றுக்கவே முடியல. நான் தான் உன்கிட்ட ஏற்கனவே ஃபோனில் சொன்னேன்ல, நீ தனியாக அங்கேருந்து வர வேண்டாம், நீ வீட்லயே இருந்து ரெஸ்ட் எடுன்னு சொன்னேன்ல. நீங்கள் தனியாக ஆஃபீஸ்லேருந்து கஷ்டப்படுவீங்கன்னு தான் நானும் உங்களோட வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கலாம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்தாங்க. ஆனால் இப்படி நடக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த
அந்த டைமில் சாரதா வந்து காவேரிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஏ Kaveri, நீ இங்கேருந்து கிளம்பி போனியே, என்ன பத்திரமா ரீச் ஆயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Kaveri வந்து நடந்தது எல்லாத்தையுமே சொன்னதுக்கப்புறம் சாரதா வந்து ரொம்பவே பயந்துட்டு நானுமே இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு, அம்மா இதுக்கு தான் நான் ஏற்கனவே சொன்னேன், இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் எதுவும் அந்த பசுபதி கிட்ட பண்ண வேணாம்னு சொல்லிட்டு, இப்போ பார்த்தீங்களா அவன் என்ன வேலையை காமிச்சுட்டான்ட்டு, இதுக்கு மேலே நீங்கள் என்னதான் பண்ண போறீங்கிறது எனக்கு தெரியவே இல்லைம்மா. இதில் வேற உன்னோட மருமகன்லாம் வந்துட்டு அந்த பத்திரத்தை பத்திரமா வாங்கி கொடுத்துட்டாங்கன்னு நீ வேற சந்தோஷப்பட்ட, ஆனால் இதோட விளைவுகள் என்னங்கிறது நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. இதுக்கு மேலே அந்த பசுபதி யாருங்கிறது காமிக்க போறானா இல்லையான்னு மட்டும் எல்லாரும் வெயிட் பண்ணி பாருங்க.
குமரனும்.
சாரதாவும் ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் Kaveri பார்த்துட்டு, என்ன Kaveri இப்படி ஆயிடுச்சு, இதுக்கு மேல அந்த பசுபதி வந்து சும்மாவே விட மாட்டானாட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. Vijay வந்து இதை கேட்டு, இவனையெல்லாம் இதுக்கு மேல உயிரோடையே விடக்கூடாது, இவன் உயிரோட இருந்தா தானே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் தொல்லை பண்ணிக்கிட்டே இருப்பான் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டு பசுபதிக்கு கால் பண்றாங்க. டேய் பசு, நான் உன்கிட்ட அன்னைக்கு தெளிவா சொல்லிட்டு தான் வந்தேன், இதுக்கு மேல Kaveri வீட்டுல எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னேன். நீ Kaveri மேலேயே கை வைக்கிற அளவுக்கு நீ பசங்களை அனுப்பி வைக்கிறனா நீ எவ்வளோ பெரிய ஆளு, இதுக்கு மேல நான் யாருங்கிறது உனக்கு காமிக்க தான் போறேன். இதுக்கு மேல உன்னை வந்து உயிரோடையே விடக்கூடாது, நீ உயிரோட இருந்து என்னத்தை சாதிக்க போற, ஒன்னத்தையும் சாதிக்க மாட்ட, அதுக்காக எதுக்கு நீ உயிரோட இருக்க? நான் இனி ஆளுங்களை வச்சு இல்லை நானே வந்து உன்னை கொலை பண்றேனா இல்லையான்னு பாரு, உன்னை கொலை பண்ணிட்டு நான் ஜெயிலுக்கு போறதுக்கு கூட இனி தயாராக தான் இருக்கேன். பசுபதி வந்து இதை கேட்டுட்டு பயங்கரமா சிரிக்கிறாங்க. Vijay உம் Kaveri யும் என்ன பண்ண போறாங்கங்கிறது இதுக்கு மேல நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.